இப்ப அவன் உனக்கு கால் பண்ணா உனக்கு பிடிச்ச பேரா பூமி பூபதியான்னு கேட்டுரு.
ம், கேட்டா?
ஐயோ, அவன் ஃபோன் பண்றப்போ நீங்க யாருன்னே தெரியாம பூபதியான்னு கேட்டா, நீ பூபதியை தான் லவ் பண்றேன், அவன் காலுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன், யாரு ஃபோன் பண்ணாலும் பூபதியா இருக்காதோன்னு ஏங்குறேன்னு அவன் புரிஞ்சுப்பான். அப்புறம் உன்னை அவன் திரும்பி கூட பார்க்க மாட்டான்.
ஏய், அவன்தான்.
சொன்னேன்ல, பேசு, பூபதியான்னு கேளு. எடு எடுறி. ஐயோ, எடுமா எடுமா எடு.
பூபதி,
ஆ, பூபதியா?
பூபதி தானே பேசுறது? ஹலோ பூபதி, பேசு.
Super super.
Boopathi பேசு. பூபதி, நீ தானே எனக்கு தெரியும். ஏன் சும்மா இருக்க? ஃபோன் பண்ணல, பேசு.
ஆஹா,
நான் பரத் பேசுறேன், பூபதி இல்லை.
ஐயோ, பூபதி இல்லையா? ஆமா, யாரு பரத்?
அடிப்பாவி, சரியான ஆள்தான் போ.
உங்களை பொண்ணு பார்த்துட்டு போனல அந்த பரத்.
ஓ, அவரா? மன்னிச்சிருங்க.
It's okay, பரவாயில்ல. தரகர் உங்க நம்பர் கொடுத்தாரு, இது ஏன் நம்பர், அது சொல்றதுக்கு தான் கால் பண்ணேன். சேவ் பண்ணிக்கோங்க. பாய், வச்சிடுறேன்.
ம். ம்.
அடி பாவி, எக்ஸ்ட்ராவா பரத் யாருன்னு கேட்ட பாரு, பாவண்டி அவன்.
ஐயோ, அவன் இனி என் பக்கம் மட்டும் இல்ல, எந்த பொண்ணு பக்கம் திரும்ப மாட்டான்னு நான் நினைக்கிறேன். ஆனாலும் ஒரு விஷயம் உண்மையா?
என்ன?
பூபதின்னு நீ எந்த நினைப்புல சொன்னேன்னு தெரியல. எனக்கு பூபதின்னு உண்மையாவே ஒருத்தரை பிடிக்கும்யா.